நமது பணி தப்லீக் செய்வதாகும். திருக்குரானில் அல்லாஹ் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவ்வாறு கூறினான், நீர் தூதுச் செய்தியை எட்ட வைப்பீராக. நேர்வழி வழங்குவது அல்லாஹ்வின் பணியாகும். நாம் நமது பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், எல்லா பக்கமும் ஓசை எட்ட வைப்பது இன்று நமது பணியாகும். எவரது இயல்பு நல்லியல்பாக இருக்கிறதோ கடைசியில் அவர் வந்து விடுவார். நல்லியல்பு உள்ளவர்கள் மட்டும்தான் வருகிறார்கள், ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. அல்லாஹ் ஆதமை படைத்த போது அவரிடம் என்ன கூறினான்? நல்ல விஷயங்களை கூறுவீராக என்று கூறினான். ஷைத்தான் சஜ்தா செய்ய, பேச்சை கேட்க, அதாவது ஆதமுக்கு கட்டுப்பட மறுத்துவிட்டான். அத்துடன் அல்லாஹ்விடம் இதையும் கூறிவிட்டான், நீ எனக்கு கால அவகாசம் கொடு, நீ என்னை ஆதமுக்கு கட்டுப்படச் சொல்கிறாய், நான் மக்களை என் பக்கம் அழைத்து வர எனக்கு அனுமதித்தா. இதை ஷைத்தான் கூறினான். அதற்கு அல்லாஹ், நான் ஆதமை படைத்து விட்டேன், இனி எல்லாரும் ஆதமிடமே செல்வார்கள், உன்னிடம் எவரும் வரமாட்டார்கள் என்று கூறவில்லை. மாறாக அல்லாஹ் கூறினான், சரி, நான் உனக்கு அனுமதி வழங்குகிறேன். சரியா? சரி, நீ மக்களை வழிகெடுத்துக்கொள், ஷைத்தானான உன் பக்கம் அழைத்து வந்து கொள் என்று கூறினான். அப்பொழுது ஷைத்தான், பெரும்பாலான மக்கள் என்னை பின்பற்றுவார்கள், ஆதமை அல்லது நல்ல விஷயங்களை பின்பற்ற மாட்டார்கள் என்று சவால் விடுத்தான். அல்லாஹ் பின்பற்ற மாட்டார்கள் என்று கூறவில்லை. அல்லாஹ், சரி, பின்பற்றினால் உன்னையும் உன்னுடைய இருப்பவர்களையும் வைத்து நான் நரகத்தை நிரப்பி விடுவேன் என்று கூறினான். இந்த அனைத்து நிகழ்வுகள் எல்லாம் தானே திருக்குரானில் எழுதப்பட்டுள்ளது. ஆக இதற்கு பொருள், தீயவர்கள் ஷைத்தானுக்கு பின்னால் செல்லும் மக்கள், ஏற்றுக்கொள்ளாத மக்கள் அதிகம் பேர் இருப்பார்கள், அதிகம் இருப்பார்கள், அல்லது மக்கள் மீது தாக்கம் ஏற்படுத்த முடியும் அளவுக்கு அதிகம் பேர் இருப்பார்கள். ஆனால் ஒரு காலம் வரும், அதில் நல்லியல்புள்ளவர்கள் ஒரு பகுதியில் ஓரிடத்தில் அதிகம் பேர் ஆகிவிடுகிறார்கள். அல்லாஹ் அவர்கள் மீது அருள் புரிந்து வருகிறான். ஆனால் முழு உலகிலும் எல்லா இடத்திலும் ஒன்று போல் ஆகிவிடும், நற்பண்புள்ள மக்கள் மட்டுமே இருப்பார்கள் என்று சொல்வது என்பது ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இடத்தில் இவ்வாறு கூறியுள்ளார்கள் தான். ஒரு காலம் வரும், அப்பொழுது பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இதற்கு பொருள் பல்வேறு பகுதிகளில் பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதாகும். முழு உலகமும் என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று கூறவில்லை. சரியா? இது இஸ்லாத்தின் வாதமும் இல்லை. இது வாதமாக இருந்திருந்தால் பிறகு ஏன் காஃபிர்களை பற்றி திருக்குரானில் கட்டளைகள் இருக்கப் போகின்றன? ஏதின சிராத்தல் முஸ்தகீம் படி நடக்குமாறு கட்டளை ஏன் இருக்கப் போகிறது? கைருல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று கூறப்பட்டுள்ளதே, அதை கூற வேண்டிய தேவை என்ன வந்தது? கோபத்திற்கு ஆளானவர்களும் வழிதவறிகளும் இருக்க மாட்டார்கள் என்றால் மக்களுக்கு எப்படி தெரியும்? இதன் பொருள் எப்பொழுதும் எல்லா காலத்திலும் இத்தகைய மக்கள் இருப்பார்கள். ஆனால் நமது பணி தப்லீக் செய்து கொண்டே இருப்பதாகும். ஒருவர் தப்லீகில் ஆர்வம் எடுத்துக்கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் நெருங்கிய நண்பர் எவரும் இருந்தால் அவருக்கு புரிய வையுங்கள். பார், நான் உனக்கு இந்த விஷயத்தை ஏன் கூறுகிறேன் என்றால், நீங்கள் உங்களுக்காக விரும்புவதே மற்றவர்களுக்காக விரும்புங்கள் என்று ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நான் இதை விரும்புகிறேன், நான் இதை சரியாக கருதுகிறேன், எனவே நான் உனது மேம்பாட்டுக்காக உனக்கு இதை சொல்கிறேன். ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன் வேலை.
இதை அவருக்கு சொல்லுங்கள். அவர் ஏற்றுக்கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ், இல்லை என்றால் வேறு யாரையாவது எடுத்துக்கொள்ளுங்கள். சிலர் இல்லை நான் அவரை ஏற்றுக்கொள்ள வைத்தே தீர்வேன் என்று நேரத்தை வீணடிக்கிறார்கள், பிடிவாதமாக நின்று விடுகிறார்கள், ஏற்றுக்கொள்ள வைக்க முடியாது. எனவேதான் அல்லாஹ் திருக்குரானில் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவ்வாறு கூறியுள்ளான், உமக்கு இறக்கப்பட்ட போதனையை நீர் எட்ட வைப்பீராக. நேர்வழி வழங்குவது அல்லாஹ்வின் பணியாகும். அதற்காக துஆ செய்து கொண்டே இருங்கள். இயல்பு நல்லியல்பாக இருந்தால் ஏற்றுக்கொள்வார். சரியா? ஜஸாக்கல்லாஹ் ஹுசூர். நாம் நமது பணியை விட்டுவிடக்கூடாது, அழைத்து கொண்டே இருப்பதுதான் நமது பணியாகும். ஆதமிடம் அல்லாஹ் இதைத்தான் கூறினான், நீர் உமது பணியான நன்மையை வலியுறுத்துவதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஷைத்தானிடம் கூறினான், உனக்கு அனுமதி அளிக்கிறேன், நீ உனது வேலையான தீமைகள் பக்கம் அழைப்பதை செய்து கொண்டே இரு. இருவருக்கும் முழு சுதந்திரம் வழங்கிவிட்டான். நான் ஷைத்தானை கட்டிவிடுவேன் என்று எங்கும் கூறவில்லை. எனினும் ரமலான் நாட்களில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அவர்களுடைய ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான். ஏனென்றால் அதிகமாக தீங்கிழைக்கும் ஆன்மா சில வேளை சீர்கெட்டு விடுகிறது. பிறகு குற்றஞ்சாட்டக்கூடிய ஆன்மாவின் நிலை உருவாகிறது. பிறகு அதில் ரமலானில் குற்றஞ்சாட்டும் ஆன்மா அதிகம் குற்றம் சாட்டுகிறது. பிறகு ஒருவரின் நியத்து நல்லதாக இருக்கிறது என்றால் அல்லாஹ் ஷைத்தானை கட்டி போட்டுவிட்டு நன்மைகளை செய்வதற்கு நல்வாய்ப்பு வழங்குகிறான். நியத்து நல்லதாக இல்லை என்றால் களிமா கூறும் பலருடைய ஷைத்தான் திறந்து விடப்பட்டிருக்கிறான். ரமலானில் எல்லாருடைய ஷைத்தானும் விலங்கிடப்படுவது ஒன்றுமில்லையே. சரியா? ஆக இது நியத்தை சார்ந்துள்ளது, எண்ணத்தை சார்ந்துள்ளது. சரியா? எண்ணம் நியத்து இருக்கும் என்றால் சரி, எண்ணம் இருக்காது நியத்து இருக்காது என்றால் அவ்வளவுதான். சரியா? ஜஸாக்கல்லாஹ். உங்களது பணி நமது பணி தப்லீக் செய்வதாகும். பல்லிக் மா உன்சில இலைக்க, உமக்கு இறக்கப்பட்டது எட்ட வைப்பீராக. சரியா? நேர்வழி வழங்குவது அல்லாஹ்வின் பணியாகும்.